சொந்தம் எது சொந்தம்?
கடவுள் மேல பாரத்தை போட்டுட்டு நீ முயற்சி பண்ணுப்பா, நிச்சயமா உனக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கும்.
சரிம்மா, நான் யார்கிட்டயும் கேட்கல. ஆனால் தயவு செஞ்சு இந்த விஷயத்தை பற்றி அப்பா கிட்ட சொல்லிடாதீங்கம்மா. அவர் ஏற்கனவே நிறைய பிரச்சனையில் இருக்கார். இது தெரிஞ்சுதுன்னா அவர் மனசு இன்னும் தான் வேதனைப்படும்.
ஹலோ சார், சொல்லுங்கள். நான் மணிவாசகன் தான் பேசுகிறேன். ஆ நான் நல்லா இருக்கேன். சாரி சார், இப்போ கொஞ்சம் கூட ஸ்டாக் இல்லை. அடுத்த வாரம் நிச்சயம் அனுப்புகிறேன் கண்டிப்பாக. Okay, thank you. Karthik, நீ சொன்ன தங்க காசு பரிசு திட்டத்தை அறிவிச்சதுலேருந்து நம்ம கம்பெனி ப்ராடக்ட்ஸு ஓஹோன்னு போகுது. நூறு பேருக்கு மேலே டீலர்ஷிப் கேட்டு அப்ளை பண்ணியிருக்காங்க. எல்லாருக்கும் சப்ளை பண்ணுற அளவுக்கு நம்மக்கிட்ட கேபிட்டல் இல்லையே.
அதுக்காக நம்ம கவலைப்பட வேண்டாம். இதை மாதிரி பிஸ்னஸில் டிமாண்ட் அதிகமாக இருக்கணும், சப்ளை கம்மியாக இருக்கணும். அப்போ தான் மார்க்கெட்டில் நமக்கு நல்ல பேர் இருக்கும். கொஞ்ச நாளைக்கு இது இப்படியே கண்டினியூ ஆகட்டுமே.
ஓகே கார்த்திக், இந்த மாதிரி முக்கியமான விஷயமெல்லாம் நீயே டிசைட் பண்ணிக்க. கார்த்திக், இந்த ஸ்டாக்கெல்லாம் அப்புறம் பார்க்கலாம், வா போகலாம்.
எங்க?
வா சொல்கிறேன். கார்த்திக், நம்ம கம்பெனிக்கு அர்ச்சனா கிட்ட நீ வாங்கிட்டு வந்த நகையை மீட்டுட்டேன். அதை இங்கே வச்சு கொடுக்கலான்னு தான் உன்னை இங்கே கூட்டிகிட்டு வந்தேன். இந்த அர்ச்சனா கிட்ட கொடுத்துரு.
ஏன் இது ஒன்றும் இப்போ அவசரம் இல்லையே, மெதுவாக கொடுத்துக்கலாமே.
இல்லை கார்த்திக், இந்த காலத்தில் பொண்டாட்டிக்கிட்ட நகையை கேட்டாலே ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசிச்சு தான் கொடுக்குறாங்க. பாவம் அந்த பொண்ணு, நீ கேட்காமலே கொடுத்துருக்க. அப்படிப்பட்ட பொண்ணுக்கு நாம் உடனே திருப்பி கொடுக்குறது தான் நல்லது. டீலர்ஸ்கிட்ட இருந்து கொஞ்சம் பணம் வந்துச்சு, அதான் நகையை உடனே மீட்டுட்டேன். இந்த கொடுத்துரு.
ஆ, புதுசாக போட்ட ரெண்டு யூனிட்டுக்கு இந்த மாதம் டியூ கட்டணுமே.
அடுத்த வாரம் கொஞ்சம் பணம் வர வேண்டியிருக்கு, அதுலேருந்து கட்டிக்கலாம். அப்புறம் நம்ம சிவா வீட்டுக்கு தேடி வந்திருக்கான். ஏதோ வேலைக்கு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கானா. ஒரு கம்பெனி இன்டர்வியூவில் அவனை செலக்ட் பண்ணியிருக்காங்க. இருபத்தையாயிரரூபா டெபாசிட் கட்டணும், ஏதாவது ஹெல்ப் பண்ண முடியுமான்னு லலிதாட்ட கேட்டிருக்கான். நமக்கு வர வேண்டிய பணம் எல்லாம் பத்தாம் தேதிக்கு மேலே தான் வரும். ஆனால் அவனுக்கு ஏழாம் தேதிக்குள்ளே பணம் கட்டணுமா?
அப்படியா? சரி அத்தா, நான் பார்த்துக்கிறேன்.
டேய் சிவா, டேய்,
அண்ணா, என்னண்ணா எங்க இந்த பக்கம்? ஆமா, நீங்க நல்லா இருக்கீங்களா?
நான் நல்லா இருக்கேன்டா. காலையிலேருந்து உன்னை தான் தேடி அலைஞ்சுக்கிட்டு இருக்கேன். உன் ஃப்ரெண்டு வீட்டு கூட போயிருந்தேன், நீ அங்கே வரலன்னு சொன்னாங்க. ஆமா, உனக்கு ஏதோ வேலை கிடைக்க போகுதாமே?
இந்த விஷயம் உங்களுக்கு எப்படி தெரியும்?
லலிதா கிட்ட டெபாசிட் கட்டுறதுக்காக பணம் கேட்டிருந்தியா, அத்தான் தான் சொன்னாரு. அதுக்காக தான் உன்னை தேடிக்கிட்டு இருக்கேன்.
ஆமாண்ணா, அந்த வேலை கிடைக்கணும்னா இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் பணம் டெபாசிட்டாக கட்டியாகணும். அந்த பணத்துக்காக தான் இப்போ நான் அலைஞ்சிட்ருக்கேன்.
உன் கூட பிறந்தவன் நான் ஒருத்தன் இருக்கிறது உனக்கு ஞாபகம் இல்லையா சிவா? அப்பா தான் என்ன மறந்துட்டாருன்னா நீயுமா? உனக்கு ஏதாவது பிரச்சனைன்னா என்கிட்ட வரக்கூடாதா? சரி வா, என்கிட்ட கொஞ்சம் நகை இருக்கு, அதை வச்சு நான் உனக்கு பணம் வாங்கி தரேன்.
இல்லை வேணாண்ணா, உன்கிட்ட பணம் வாங்கினேன்னு அப்பாவுக்கு தெரிஞ்சா அவர் ரொம்ப கோவப்படுவார். அப்புறம் என்னையும் உன்ன மாதிரியே வெறுக்க ஆரம்பிச்சுடுவார். வீட்டில் தேவையில்லாத பிரச்சனையெல்லாம் வரும்.
இப்ப அதெல்லாம் யோசிக்க நேரம் இல்லை சிவா. பணம் வாங்கி தரேன், அதை போய் முதல்ல கட்டிட்டு வேலையில சேர்ந்துடு. இப்போ வேலை கிடைக்கிறதே பெரிய விஷயம்.
எனக்கு வேலையோட அப்பா தான் முக்கியம். அவர் விருப்பத்துக்கு எதிராக நான் எதையும் செய்ய மாட்டேன். உன் உதவிக்கு ரொம்ப நன்றி. ஆனால் இப்போ என்னால் உன் உதவியை ஏற்றுக்க முடியாது.
டேய், என்கிட்ட பணம் வாங்கினேன்னு தெரிஞ்சாதான்டா அப்பா கோவப்படுவாரு. நான் பணம் வாங்கி தரேன், உன் ஃப்ரெண்டு யாராவது கொடுத்தாங்கன்னு அப்பா கிட்ட சொல்லிடு.
இல்லைண்ணா, அது சரி வராது. இவ்வளோ பணத்தை என் ஃப்ரெண்டு கொடுத்தான்னு சொன்னால் அது அப்பா நம்ப மாட்டார். நாளைக்கே உண்மை தெரிஞ்சிருந்தா அவர் மனசு எவ்வளோ சங்கடப்படும். ஏற்கனவே அவர் நிறைய பிரச்சனை இருக்காரு. இதில் நான் ஒரு பிரச்சனையாக அவருக்கு இருக்கிற விரும்பல. கடவுள் அருள் இருந்தா எனக்கு இந்த வேலை கண்டிப்பாக கிடைக்கும். அப்படி இல்லை என்ன நடக்குதோ நடக்கட்டும். நான் வரேண்ணா. என்னை தப்பாக நினச்சிக்காத.
அர்ச்சனா,
என்ன சார் வெளியே நின்றுருக்கீங்க? உள்ள வாங்க.
அம்மா தங்கச்சியெல்லாம் படுத்திருக்காங்க.
பரவாயில்ல, உள்ள வாங்க.
இருக்கட்டும் அர்ச்சனா, நீ செஞ்ச உதவியை நான் எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் என்னால் மறக்க முடியாது.
இந்த நகையெல்லாம் இன்றைக்கி தான் மீட்க முடிஞ்சுது. நீ இந்த நகையெல்லாம் கொடுத்து ஹெல்ப் பண்ணதுனால தான் கம்பெனியை ஓரளவு டெவலப் பண்ண முடிஞ்சுது. ரொம்ப thanks. எல்லாம் சரியா இருக்கான்னு பார்த்துக்கயேன்.
என்ன சார் இப்படி பேசுறீங்க? எனக்கு ஒரு சகோதரர் இருந்தா நான் ஹெல்ப் பண்ண மாட்டேனா?
நீ செஞ்ச உதவிக்கு நான் கைமாறு செய்யணும்.
கண்டிப்பா செய்யணும். <laughs> ஒன்றும் இல்லை, இன்னைக்கு மாதிரி என்னைக்கும் இதே அன்போட இதே பாசத்தோட என் கூட பழகணும். வாங்க சாப்பிடலாம்.
இல்லை அர்ச்சனா, எனக்கு பசிக்கல.
ஏன் மதியானம் லேட்டாக சாப்பிட்டீங்களா? அப்படி இருந்தாலும் நடு ராத்திரியில் பசி எடுக்கும். வாங்க சாப்பிடலாம்.
பசியை விட மனவேதனை ரொம்ப பெருசு அர்ச்சனா. மனசில் வேதனை அழுத்திட்டு இருக்கும்போது பசி தெரியாது.
என்ன சொல்றீங்க? நீங்க எல்லாத்தையும் மறந்துட்டு புது மனுஷனா சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்கீங்கன்னு நாங்க சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறோம். இப்போ திரும்ப உங்களுக்கு என்னாச்சு?
பாவம் என்னை துரத்திக்கிட்டே இருக்க அர்ச்சனா.
என் தம்பி சிவாவுக்கு ஒரு நல்ல இடத்துல இன்டர்வியூ வந்திருக்கு. அந்த வேலைக்கு இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் பணம் வேணும்னு லலிதா கிட்ட கேட்டிருக்கான். உன் நகையை திருப்பி தரும்போது தான் சிவா வேலை விஷயத்தை பத்தி அத்தானே என்கிட்ட சொன்னாரு.
என்ன சார் நீங்க உடனே கொண்டு போய் கொடுக்க வேண்டியது தானே? இப்போ என்னோட நகைக்கு என்ன அவசரம்?
நான் தர்றேன்னு தான் சொன்னேன். அப்பாவுக்கு தெரிஞ்சா கோவப்படுவார். அவரை மீறி பணத்தை வாங்கிக்க முடியாதுன்னு முகத்தில் அடிச்ச மாதிரி சொல்லிட்டான். அவன் அப்படி சொல்றதும் உண்மைதான். என் மேல இருக்கிற வெறுப்பு இன்னும் எங்கள் அப்பாவுக்கு குறையல. எங்கள் அப்பாவுக்கு வரட்டு கௌரவம் ஜாஸ்தி, வீம்பு பிடிச்சவர். அவர் அப்படி இருக்கிறதுனால தான் இன்னும் நேர்மையானவராக இருக்காருன்னு நான் நினைக்கிறேன். என்னோட விதியை பார்த்தியா? வசதி இருந்தும் சொந்த தம்பிக்கு ஹெல்ப் பண்ண முடியாமல் தவிக்கிறேன்.
என்னங்க மெதுவா, ம், அவசரப்படக்கூடாது. ஆ, ரொம்ப வலிக்குதா?
ஓகே,
மெதுவா. Very good. இப்படி இப்படி வாங்க, இப்படி வாங்க. ஆ, ரொம்ப வலிக்குதா?
கொஞ்சம்
நீங்க விடுங்கம்மா, அவரே நடப்பாரு.
ஆ,
வேண்டாம் Akila.
நீங்க விடுங்க.
I I can manage. நான் அங்கே உட்கார்றேன், நான் அங்கே உட்கார்றேன்.
ம், உட்காருங்க.
பார்த்து.
எக்ஸலண்ட் மிஸ்டர் கௌரிசங்கர், பிரமாதமாக இம்ப்ரூவ் ஆயிட்டீங்க.
ஆமாம் டாக்டர், நான் முக்கால்வாசி குணமாயிட்டேன்னு நினைக்கிறேன்.
முக்காவாசி என்ன, கம்ப்ளீட்டாக ரெக்கவர் ஆயிட்டீங்க. ஃபிசியோதெரப்பியை காலையிலும் சாயங்காலமும் தவறாமல் செய்யுங்க.
I do it doctor. நீங்கள் வேணால் பாருங்களேன், என் காரை நானே ஓட்டிக்கிட்டு வந்து உங்கள் கிளினிக்லேயே உங்களை வந்து பார்க்குறேன். என் ஒய்ஃபோட. முத்தையா, அந்த வீல் சேர் இனிமேல் எனக்கு தேவையில்லை, தூக்கி பின்னால் ஸ்டோர் ரூமில் போட்டுரு.
ரொம்ப ஆச்சரியமா இருக்கு மிஸ்டர் சிவசங்கர் சார். ஆரம்பத்தில் ட்ரீட்மெண்ட்டுக்கு ஒத்துக்காத கௌரிசங்கர் இன்னைக்கு இந்த அளவுக்கு இம்ப்ரூவ் ஆயிருக்காருன்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இதை ஒரு மிராக்குலஸ் இம்ப்ரூவ்மெண்ட்டுன்னு தான் சொல்லணும்.
நீங்கள் சொல்கிறத கேட்க ரொம்ப சந்தோஷமாக இருக்குது டாக்டர். கௌரி இந்த அளவுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் ஆனதுக்கு காரணமே உங்களுடைய ட்ரீட்மெண்ட்டு, அகிலாவோட கவனிப்பும் தான்.
டாக்டர், என் மகன் கௌரி எப்ப எழுந்து நடமாடுவான்? அவனால முன்ன மாதிரி நடக்க முடியுமா?
கௌரி திரும்பவும் பழைய நிலைமைக்கு வர கொஞ்சம் நாளாகும். அது வரைக்கும் பெட்ல இருக்கணும்னு அவசியம் இல்லை. யாராவது பக்கத்தில் துணையா இருந்தா தினமும் எழுந்து நடந்து பழகலாம். அது மட்டும் இல்லை, வாக்கர் உதவியால தைரியமாக நடக்கலாம்.
டாக்டர், அந்த வாக்கர்னு சொல்றீங்களே, அதை கௌரி கொஞ்ச நாள் யூஸ் பண்ணா போருமா, இல்லை லைஃப் லாங் யூஸ் பண்ண வேண்டியிருக்குமா?
No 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 அப்படியெல்லாம் நீங்கள் பயப்பட தேவையில்லை. ஸ்டிக்கோ வாக்கரோ இன்னும் கொஞ்ச நாளைக்கு தான். அதுக்கப்புறம் கௌரிக்கு எந்த சப்போர்ட்டும் தேவையில்லை. இன்னும் கொஞ்ச நாள்ல கௌரியை நீங்கள் பழைய கௌரியாவே பார்க்கலாம்.
கௌரி படுத்த படுக்கை ஆனதுலேருந்தே இந்த வீட்டில் இருந்த சந்தோஷம், நிம்மதி எல்லாமே படுத்துருச்சு டாக்டர். இப்போ தான் அந்த நிலைமை கொஞ்சம் கொஞ்சமாக மாறிக்கிட்டு வருது. இந்த வீட்டில் இருக்கிற எல்லாரும் எப்பவும் சந்தோஷமாக இருக்கணுங்கிறதான் டாக்டர் என்னோட ஆசை.
நீங்கள் எத்தனை குடும்பத்துக்கு விளக்கேற்றி வச்சிருக்கீங்க, அந்த குடும்பம்லாம் நீங்கள் நல்லபடியாக வாழ்ந்துட்டு இருக்கு. அவங்க ஆசீர்வாதம் நிச்சயமா அவங்க குடும்பத்தை நல்லபடியாக வச்சிருக்கோம் சார். மிஸ்ஸஸ் அகிலா, உங்களோட முயற்சியால தான் கௌரி சங்கர் ட்ரீட்மெண்ட்டுக்கு ஒத்துக்கிட்டாருன்னு சார் சொன்னார். ஒரு பேஷண்ட்டுக்கு டாக்டர் மட்டும் முக்கியம் இல்லைம்மா, கருணையோட பக்கத்தில் ஒருத்தர் இருந்து பார்த்துக்கிட்டா எந்த பேஷண்ட்டும் சீக்கிரமாக குணமாயிடுவாங்க. அந்த வகையில் கௌரி ரொம்ப லக்கி மேன். அப்போ நான் வரேங்க. அப்புறம் மிஸ்ஸஸ் அகிலா, இன்னொரு ட்ரீட்மெண்ட்டும் இருக்குது. சுடுதண்ணியில் உப்பு போட்டு கொஞ்ச நேரம் காலை அதில் வச்சுட்டு இருந்தா சீக்கிரமாக குணமாகி எழுந்து நடந்துடுவார்.
சரி டாக்டர்.
அப்போ வரேங்க.
ம்.
சார்,
யார்ப்பா? யார் வேணும்?
வெளில ஃபைனான்ஸ் கம்பெனின்னு போர்டு பார்த்தேன், அதான்.
பேட்டோ, கியா சாஹியே?
சார், என் பேர் சிவா. நான் பிகாம் ஃபஸ்ட் கிளாஸில் பாஸ் பண்ணியிருக்கேன். காலேஜில் கூட நான் தான் சார் ஃபஸ்ட்டு. உங்ககிட்ட ஒரு உதவி தேடி வந்திருக்கேன்.
<laughs> தம்பி, நான் லட்சக்கணக்கில் பிஸ்னஸ் பண்ணுறது உண்மைதான். ஆனால் எனக்கு வேலைக்கு யாரும் தேவையில்லை தம்பி. எல்லாத்தையும் நானே பார்த்துக்கிறேன். நீ வேற எங்கேயாவது ட்ரை பண்ணுறது நல்லது.
இல்லை சார், நான் வேலை கேட்டு வரல. ரயில்வேஸ் எம்ப்ளாயி சொசைட்டி ஆஃபீஸில் எனக்கு ஒரு வேலை கிடச்சிருக்கு. ஆனால் அதுக்கு இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் முன் பணம் கட்டணுன்றாங்க. வெளில ஃபைனான்ஸ் கம்பெனின்னு போர்டை பார்த்தேன், அதான் உங்ககிட்ட உதவி கேட்கலான்னு வந்தேன்.
<laughs> தம்பி, நீ கேட்டதும் எனக்கு சிரிப்பு தான் வருது. ஃபைனான்ஸ் கம்பெனினா சொத்து பத்திரத்து மேலே பத்து லட்சம் இருபது லட்சம்னு கொடுக்கறது உண்டுப்பா. அதை தவிர சில பிஸ்னஸ்மேன் ரெகுலராக நம்மக்கிட்டே வாங்குறாங்க. இருபதாயிரம் இருபத்தஞ்சாயிரம்லாம் எப்பவுமே தர்றதில்லப்பா. அதுவும் இல்லாமல் உன்னை யாருன்னே எனக்கு தெரியாது, எந்த நம்பிக்கையில் நான் கொடுப்பேன்னு இங்கே வந்திருக்க?
சார், நான் ரொம்ப கஷ்டப்படுற குடும்பத்தை சேர்ந்தவன் சார். கஷ்டம் இருந்தாலும் நேர்மையாக இருக்கிறவங்க. இந்த வேலை கிடச்சிருந்தா மாதம் எப்படி அஞ்சாயிரம் ரூபாய் மேலே சம்பளம் கிடைக்கும் சார். அதில் மூவாயிரம் ரூபாய் மாதம் உங்ககிட்ட கட்டி இந்த கடனை அடிச்சுடுவேன் சார்.
தம்பி, நான் அந்த மாதிரிலாம் கொடுக்கறது இல்லைப்பா. நீ வேற எங்கேயாவது கேட்டுப்பாரு.
சார், எங்கள் அப்பா வயசான காலத்தில் நைட் அண்ட் டே வேலைக்கு போய் கஷ்டப்படுறாரு சார். வேறு எந்த சொந்தக்காரங்ககிட்டையும் இவ்வளோ பெரிய அமௌண்ட் என்னால் கேட்க முடியாது சார். இந்த பணத்தை கொடுத்து நீங்கள் உதவி செஞ்சீங்கன்னா எனக்கு இந்த வேலை கண்டிப்பாக கிடைக்கும். சார வரைக்கும் நான் உங்களுக்கு நன்றியோடு இருப்பேன் சார். என் மேலே நம்பிக்கை வச்சு இந்த பணத்தை கொடுங்க சார். சத்தியமாக இந்த கடனை நான் திருப்பி அடைச்சிடுவேன்.
சரிப்பா. காஃபி ஆச்சா? இந்த வயசுல குடும்பத்து மேலே இவ்வளோ அக்கறை வச்சு கேட்குற உன்ன மாதிரி பசங்களை பார்க்கறது இந்த காலத்தில் ரொம்ப கஷ்டம்ப்பா.
ஹாஜி, அந்த பையனை பார்த்தா ரொம்ப அச்சால எடுக்கா போல தெரியுது. வேலைக்கு தானே கேட்குறான், கொடுக்கலாம், தப்பில்லே.
தம்பி, உங்கள் வீட்டிலேருந்து பெரியவங்க யாரையாவது கூட்டிகிட்டு வா.
எங்கள் அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி இப்போவே வர சொல்கிறேன் சார்.
அப்பா எங்கே வேலை பார்க்குறாரு?
அடையாரில் ஒரு ஷேர் மார்க்கெட் கம்பெனியில் மேனேஜராக இருக்கார்,
ஷேர் மார்க்கெட் கம்பெனியில்? அப்படின்னா எனக்கு ரொம்ப நல்லா தெரிஞ்சிருக்கணுமே. கியா நாம் ஹே துமாரா பாப்பா கா?
சுந்தரம் பிள்ளை.
எங்கேயோ கேட்ட பேர் மாதிரி இருக்கு. உங்க ஃபேமிலியில வேற யார் இருக்காங்கோ?
சார், எனக்கு ரெண்டு அக்கா இருக்காங்க. ஆனால் அவங்க கல்யாணம் ஆகி போயிட்டாங்க. பவானின்னு ஒரு தங்க, அவள் படிச்சுட்டு இருக்கா. கார்த்திக்னு ஒரு அண்ணன் இருந்தான். ஆனால் இப்போ அவன் எங்களோட இல்லை, தனியாக போயிட்டான்.
நினைச்சேன் சுந்தரம் பிள்ளைன்னு பேர் சொன்ன உடனே அந்த கார்த்திகோட குடும்பம் தான் நினைச்சேன். அந்த அயோக்கியனோட தம்பியாடா நீ. என்னால உனக்கு எந்த உதவியும் செய்ய முடியாது. நீ முதல்ல எழுந்திருச்சு வெளியே போடா.
சார், எங்கள் அண்ணன் மேலே இருக்கிற கோவத்தினால எனக்கு உதவி பண்ண மாட்டேன்னு சொல்லிடாதீங்க சார்.
நீ இனிமே இங்க ஒரு நிமிஷம் கூட இருக்கக்கூடாது. நீ கார்த்திகோட தம்பின்னு எனக்கு முன்னாலே தெரிஞ்சிருந்தது உன்னை இவ்வளவு நேரம் உட்கார வச்சு பேசிருக்க மாட்டேன்டா. வெளியே போடா.
என்னங்க அவன் பண்ண தப்புக்கு இந்த தம்பி என்னங்க பண்ணுவான்? பாவங்க.
தூ சுப் ரகோ, உனக்கு என்ன தெரியும்? தூ அந்தர் ஜா ஜா ஜா.
அவனை போய் கூட்டிட்டு வாங்க பகதூர்.
சரிங்க. தம்பி, சேட்டோட சம்சாரம் உங்களை கூப்பிட்றாங்க.
என்ன கூப்பிட்றாங்களா?
ம்,
எங்க அவங்க?
அதோ அங்கே தான் நிற்கிறாங்க. பயப்படாம வாங்க தம்பி, வாங்க. எல்லாம் உங்க நல்லதுக்கு தான். வாங்க.
வா சிவா, நீ சேட்ஜி கிட்ட பேசினதெல்லாம் நான் கேட்டேன். உனக்கு என்ன இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் பணம் தானே வேணும்? இந்தா, இந்த பணத்தை கொண்டு போய் கட்டி நீ வேலையில சேர்ந்துக்கோ.
அன்பின் வடிவம் யாரென்று கேட்டால் அத்தனை கண்ணிலும் அகிலா தெரிவாள். உயிரை போலவே உறவுகள் சுமைப்பாள், புண்களை மறைத்து பூக்கள் தருவாள். நிலவை பார்ப்பாள் கரையை பாராள், அலையை பார்ப்பாள் நுரையை பாராள். மேனில் கல்லடி தாங்கிக் கொண்டே மீண்டும் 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 தாய்ப்பாள்.